ரிசைன் your job அப்படின்னு சொல்லியாச்சு. ஆபீஸ் போயிருச்சு. ஈவினிங் வராங்க. ஈவினிங் வந்த போது ஆர்டர் காமிக்கிறாங்க. மூணாவது மாடியில இருந்து ஏழாவது மாடிக்கு மாத்திருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, அம்மன் சொன்னபடி நடந்துச்சான்னு என்னைய திருப்பி இவ கையில சேலஞ்ச் பண்ணா. அப்போ கொஞ்சம் டர்ன் ஆனேன், கொஞ்சம் உடஞ்சுது.
அந்த ஈகோ.
பிரெக்னன்சி இதான போது டாக்டர் வந்து ஸ்கேன் பண்றாங்க. பண்ணிட்டு உங்க வீட்டுல பொன் குழந்தை இருக்கான்னு என்னைய கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களை எனக்கு சிஸ்டர்ஸ் கிடையாது, பொன் குழந்தை இல்ல ஒரு விஷயம். இன்னொன்னு இவளை ஆஃப் பண்ணிடலாம், கோயிலுக்கு போறேன் போறேன்னு அடம் பிடிக்கிறவளை ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, இல்ல மேடம் எனக்கு பொண்ணு பிறந்தா ரொம்ப சந்தோஷம்னு, ஓகே உள்ளவான்னு சொல்லி எல்லாம் காமிச்சாங்க. மெயின் இது காமிக்கும் போது male baby. I was shock. என்ன மேடம் நீங்க தான் என்னமோ பொன் பொம்பளை பிள்ளைய இருந்தா பரவாயில்லையான்னு கேட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்களே, சும்மா உன்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தேன், ஆம்பளை குழந்தை தான். இதை வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்ப இருக்கிற சுவாமிஜியோட அப்பா சொல்றாரு, பிரெக்னன்சின்னு கன்ஃபார்ம் டாக்டர் சொல்றதுக்கு முன்னாடியே ஆண் குழந்தைன்னு சொல்றாரு. அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் எயிட்டி பர்சன்ட் என் ஈகோ உடஞ்சுது. குழந்தை பிறக்குது, பிறந்தா நார்மல் டெலிவரி.
ஆ.
அன்னைக்கு ஏழு குழந்தை பிறக்குது, ஏழுல இவன் ஒருத்தன் தான் பையன்.
ஆ.
சுத்தமா சரி முடிஞ்சு போச்சு. நம்ம கடவுள் இருக்கா இல்லையா நம்ம தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். கடவுள் இருக்கு.